வணக்கம், welcome back to Deepi Sri channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு கோவில் தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 1300 வருஷம் பழமையான சோழர் காலத்துல கட்டின ஒரு கோவிலுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டுல இருந்து காஞ்சிபுரம் போற ரோட்ல செங்கல்பட்டுல பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 9.7 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த மணப்பாக்கம் கன்னியம்மன் கோவில் தெரியும். அங்க இருந்து பாத்தீங்கன்னா உள்ளேயே போனீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ்ல இந்த கோவில் வரும். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமா அந்த மணப்பாக்கம் கன்னியம்மன் கோவில் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து அந்த கோவில் விசிட் பண்ணும்போது அது பக்கத்துலயே தான் இருக்கு. கண்டிப்பா இந்த கோவிலும் விசிட் பண்ணி பாருங்க. இந்த கோவில்ல என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்க சிவனுக்கு வந்து முன்னாடி வந்து குடுமி இருக்கு. அதனால இந்த சிவனோட பேர் வந்து முன்குடுமீஸ்வரர். இங்க இருக்க அம்மனோட பேர் வந்து மீனாட்சி அம்மன். இந்த கோவில்ல தலை விருட்சமா வந்து பாத்தீங்கன்னா வில்வ மரம் இருக்கு. இது வந்து பொன் விளைந்த களத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கிராமத்துலதான் இருக்கு. அந்த பேருக்கு ஏத்த மாதிரி அந்த ஊரு வந்து ரொம்ப பசுமையா ரொம்ப அழகா இருக்கு. இப்போ வந்து ஷார்ட்டா அந்த ஊரை வந்து பிவி களத்தூர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம செங்கல்பட்டுல இருந்து போகும்போது ஒரு இடத்துல ரோடு வந்து ரெண்டா பிரியும். அந்த இடத்துல வந்து பிவி களத்தூருக்கு லெஃப்ட் சைட் போகணும், நம்ம மணப்பாக்கம் கன்னியம்மன் சைடுக்கு ரைட் சைட்ல போகணும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதுல வந்து நீங்க அந்த மணப்பாக்கம் கன்னியம்மன் போயிட்டும் இங்க வரலாம். நீங்க ஃபர்ஸ்ட் இங்க போறீங்கன்னா அந்த பிவி களத்தூர் போர்ட் சைடே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கோவில் பார்க்க முடியும். இந்த கோவிலோட லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சோழர் காலத்துல கட்டப்பட்டது. இந்த கோவிலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கல்வெட்டுகள் இருக்கு. இது வந்து 11 அரசர்கள் வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவங்க எல்லா ஆட்சி காலத்துலயுமே வந்து திருப்பணிகளும் வந்து இந்த கோவிலுக்கு செஞ்சிருக்காங்க. சோழர் காலத்து அதே மாதிரி ரொம்ப பெரிய அரசர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன் காலத்திலயும் இங்க வந்து திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. நீங்க வந்து ரொம்ப பழமையான கோவிலுக்கு போவீங்க, அதுக்கப்புறம் அங்க இருக்க சிற்பங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பழமையான சிற்பங்கள்லாம், அதுக்கப்புறம் கல்வெட்டு எல்லாம் படிக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்க. இங்க ஒவ்வொரு தூண்லயுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ சிற்பங்களும், இப்ப சிவன்லயே வந்து ஒரு ஒரு டைம்லயும் ஒவ்வொரு வடிவம் எடுத்திருப்பாரு. அவரோட திருவிடையாடல்கள்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதோட ஒவ்வொரு இதையும் விளக்குற மாதிரி ஒவ்வொரு தூண்லயும் அவ்வளவு அழகழகான சிற்பங்கள்லாம் இங்க வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்றதுக்கு ஏத்த மாதிரி இங்க இருக்க சிற்பங்கள்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. அதே மாதிரி சீலிங்லயும் வந்து பாத்தீங்கன்னா கல்லாலே செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருந்தது. அங்க ஒரு ஊஞ்சல் மண்டபம் மாதிரி இருந்தது. அதுக்கு மேல இருந்த அந்த கல் சிற்பம் வந்து அவ்வளோ அழகா இருந்தது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து அம்மனுக்கு மேல வந்து பெயிண்டிங் இருந்தது. அதுவுமே வந்து இப்ப வந்து பெயிண்ட்ல பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பெயிண்ட் இல்லாம ரொம்ப அந்த காலத்துல இந்த ஃப்ரூட்ஸ்ல அதுக்கப்புறம் ஃபிளவர்ஸ்ல எல்லாம் இருந்து கலர்ஸ் எடுப்பாங்க, அதை எடுத்து பெயிண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ண பெயிண்டிங், ரொம்ப பழைய பெயிண்டிங் வந்து அங்க இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்க என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, அதுக்கப்புறம் ஆடி பூரம், ஐப்பசி மாசம் வந்து அன்னாபிஷேகம் வரும் இல்லையா, அது, நவராத்திரி, கந்த சஷ்டி விழா, திருக்கார்த்திகை தீபம், மார்கழி மாசம் வர திருவாதிரை, சிவன் ராத்திரி, இதெல்லாம் ரொம்ப விசேஷமா நடக்கும். முக்கியமா வந்து பங்குனி மாசம் பிரம்மோற்சவம்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமா தேர்லாம் வந்து போகும். இங்க வந்து இந்த சாமிக்கு வந்து குடுமி வந்தது இல்லையா, அதுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்க அர்ச்சகர் வந்து டெய்லியும் சாமிக்கு அணிவிச்ச மாலையை வந்து அரசருக்கு எடுத்துட்டு போயிட்டு கொடுப்பாரு. ஒரு நாள் வந்து அவர் அரண்மனைக்கு நேரா போகாம அவரோட வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அரண்மனைக்கு போகலாம் அப்படின்னு போயிருக்காரு. அப்ப வந்து அந்த அர்ச்சகரோட மனைவிக்கு வந்து டெய்லியும் இது வந்து ராஜாக்கு எடுத்துட்டு போறாரு, இன்னைக்கு நம்ம வந்து இந்த மாலையை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வருது. அப்ப அவங்க இந்த மாலையை எடுத்து போட்டு பார்த்துட்டு அதை வந்து அங்க கழட்டி வச்சிடுறாங்க. இது தெரியாம அந்த அர்ச்சகர் வந்து எடுத்துட்டு போய் அந்த ராஜாக்கு போடுறாரு, கொடுக்குறாரு, டெய்லியும் கொடுக்குற மாதிரி. கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மாலையில வந்து ஒரு முடி இருக்கு. அப்போ வந்து அவரு ராஜா வந்து கோவமா இது இந்த மாலையில எப்படி முடி வந்தது அப்படின்னு கேக்குறாரு. அப்ப வந்து அர்ச்சகருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம இந்த மாதிரி நம்மளோட சிவனுக்கு வந்து முன்னாடி குடுமி இருக்கு, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படியா, நான் இவ்வளவு நாள் வந்திருக்கேன் பார்த்ததே இல்ல, நான் வந்து நாளைக்கு வருவேன் கோவிலுக்கு, அப்ப நீ வந்து சிவனுக்கு இருக்க குடுமியை நீ வந்து எனக்கு காமிக்கணும், இல்லைன்னா உனக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லிடுறாரு. அவர் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி அவரோட மனைவி கிட்ட சொன்னோடனே அவங்க மனைவி வந்து சிவன் மேல ரொம்ப பக்தியா இருப்பாங்க. ரெண்டு பேரும் வந்து நைட்லாம் வந்து சிவனை வந்து ரொம்ப வேண்டிக்கிறாங்க. மறுநாள் வந்து ஒரு பயத்தோடயே வந்து அந்த அர்ச்சகர் போயிட்டு அந்த கோயிலை திறக்கும் போது சிவனுக்கு வந்து நிஜமாலுமே குடுமி இருந்திருக்கு. சோ அதனாலதான் வந்து இந்த சிவன் வந்து முன்குடுமீஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஊருக்கு வந்து பொன் விளைந்த களத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்துமே ஒரு வரலாறு இருக்கு. இங்க இருக்க நிலம் எல்லாமே வந்து நிறைய தானம் கொடுத்த நிலமா தான் இருக்கு. இதே மாதிரி ஒரு அர்ச்சகர் இருக்காரு. அவர் வந்து ஒரு சாதாரணமா ஒரு ஏழை ஒருத்தவங்களுக்கு வந்து அவரோட வயலை வந்து கொடுத்திருக்காரு. கொடுத்த உடனே அந்த வயல் வந்து அவர் நெல் பயிர் பண்ணியிருக்காரு. பயிர் பண்ண உடனே நெல்லெல்லாம் வந்து பொண்ணா விளைஞ்சிருக்கு. அது வந்து அந்த பயிர் பண்ணவருக்கு தெரியாது. ஆனா வந்து அந்த அர்ச்சகருக்கு வந்து தெரிஞ்சிருது. அப்ப வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து உனக்கு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்துடுறேன், நீ வந்து வயல்ல விளைஞ்ச எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாரு. அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பயிர் பண்ணாரு இல்லையா, அவருக்கு வந்து இந்த உண்மை தெரிய வருது. ஆனாலும் அவர் எதுவும் கேட்டுக்கல, விட்டுட்டாரு. அப்ப வந்து இது அரசருக்கு தெரிஞ்சு அவர் வந்து அந்த அர்ச்சகருக்கு வந்து தண்டனை கொடுக்குறாரு. அதனாலதான் நெல் வந்து பொண்ணா விளைஞ்சதுனால இந்த ஊருக்கு பொன் விளைந்த களத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்திருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா, நம்மளோட ஏதாவது பொருள் இழந்துட்டோம் இல்ல வேற ஏதோ சொத்து பிரச்சனை அந்த மாதிரி அதுக்கெல்லாம் வந்து இங்க வேண்டிக்கிறாங்க. வேண்டிட்டு சாமிக்கு வந்து அபிஷேகம், அம்மனுக்கும் சிவனுக்கும் அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாஸ்தி இங்க வந்து பூஜை பண்றாங்க. அது வந்து இங்க ரொம்ப விசேஷமா செலிப்ரேட் பண்றாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி நம்மளோட சேனல்ல நிறைய வந்து கோவில் சம்பந்தமா வித் லொகேஷனோட, அதே மாதிரி எந்த டைம் ஓபன் பண்றாங்க, க்ளோஸ் பண்றாங்க, இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயிலோட நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பெரிய பெரிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்க டைம் இல்லை அப்படின்னா ஷார்ட் ஷார்ட்டாவும் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாமும் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நான் உங்களை மீட் பண்றேன். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.